ஜோதிடத்தின்பால் ஈர்ப்பும் கற்றல் விருப்பம் கொண்ட ஜோதிட சிந்தனையாளர்களுக்கு நமது திருவருள் ஜோதிட குருகுலம் சார்பான வணக்கங்கள். தொழில்நுட்ப வளர்ச்சியை பயன்படுத்தி நமது கையடக்க உலகமான கைபேசி வழியா ஜோதிட கலையை கற்பிக்கக்கூடிய முறையை நமது ஜோதிட குருகுலம் உருவாக்கியுள்ளது. 80 மணி நேரத்துக்கு மேலாக உருவாக்கப்பட்டுள்ள ஆண்ட்ராய்டு மொபைல் அப்ளிகேஷனில் உள்ள வீடியோ பாடங்களை ஜோதிட ஆர்வலர்கள், தொழில்முறை ஜோதிடர்கள், பல்கலைக்கழக ஜோதிட மாணவர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் போன்றவர்களுக்கு பயன்படும் விதமாக உருவாக்கப்பட்டுள்ளது. வீடியோ வழியான ஜோதிட கல்வியில் வழங்கப்படும் பயிற்சிகள் ஜோதிட அடிப்படைகள், கிரக காரகத்துவங்கள், பாபக காரகத்துவங்கள், நவ கிரகங்களின் தன்மைகள், ஜாதக கணிதம், ஜோதிட சொல் விளக்கங்கள், முகூர்த்த கணிதம், திருமண பொருத்தம், புடகணிதம், அஷ்டவர்க்க கணிதம், தசவர்க்க கணிதம், ஜாதக யோகங்கள், உதாரண ஜாதகங்களின் மூலமான ஆய்வு விளக்கங்கள், krishnamoorthy paththathi முறை போன்ற பயிற்சி பகுதிகள் இந்த பாடங்களில் அடங்கியுள்ளது. மேலும் புதிய பாடங்கள் உருவாக்கும் போது இதே மொபைல் தளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். ஜோதிட கலையை ஆராய்ச்சி பூர்வமான நிரூபணங்களோடும் விளக்கப்படங்களுடன் பாடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. தினமும் ஒரு மணி நேரம் ஒரு வீடியோ பாடம் என்ற வீதத்தில் பார்த்து புரிந்து கொள்ளும்படியாகவும் அதை பயிற்சி செய்யும் விதமாகவும் வடிவமைக்கப்பட்ட பயிற்சி முடிவில் தேர்வுகள் மற்றும் ப்ராஜெக்ட் ஒர்க் மூலமாக சோதனை செய்யப்பட்டு இளநிலை ஜோதிடர், ஜோதிட ரத்னா, ஜோதிட ரத்னவாணி, ஜோதிட சிரோன்மணி போன்ற பட்டங்களை வருடந்தோறும் நடத்தப்படும் குரு பயிற்சி மற்றும் பட்டமளிப்பு விழாக்களில் சான்றிதழ்களை வழங்கி கௌரவிக்கப்படுகின்றனர். மேலும் பல விவரங்கள் அறிய வேண்டுவோர் 9092241010 தொடர்பு எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.